உலக பிரசித்தி பெற்ற தஞ்சை பெரிய கோவிலில் மூலவர் சன்னதிக்கும் கொடிமரத்துக்கும் முன்பு நந்தி மண்டபம் அமைந்துள்ளது. சித்திரை மாத பிரதோஷத்தினை முன்னிட்டு தஞ்சை பெரிய கோவிலில் எழுந்தருளியிருக்கும் மகாநந்தியம் பெருமானுக்கு பக்தர்களால் காணிக்கையாக வழங்கப்பட்ட விபூதி, மஞ்சள், அரிசி மாவு, பஞ்சாமிர்தம், எலுமிச்சை பழம், பால், தயிர், சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு வகையான அபிஷேக பொருட்களை கொண்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. அருகம்புல், வில்வ இலை, பூக்களால் நந்தியம் பெருமானுக்கு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பிரதோஷம் அன்று நந்தியம் பெருமானை வழிபட்டால் சகல ஐஸ்வர்யங்கள் கிட்டும், தோஷங்கள் விலகும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக இருப்பதால் ஏராளமானவர்கள் நந்தியம் பெருமானை வழிபட்டனர். நாமக்கல் மாவட்டம் மோகனூர் காவிரிக்கரை மீதுள்ள அருள்மிகு அசல தீபேஸ்வரர் சிவாலயத்தில் சித்திரை மாத தேய்பிறை பிரதோஷ விழாவினை முன்னிட்டு நேற்று மூலவர் அசல தீபேஸ்வரர் மற்றும் நந்தி பகவானுக்கும் பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், திருமஞ்சனம், பச்சரிசி மாவு கரைசல், மஞ்சள், சந்தனம், விபூதி, கலச தீர்த்தம் என பல வகையான வாசனை திரவியங்களை கொண்டு சிறப்பு அபிஷேகமும் பின்னர் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பல்வேறு தீப உபசரிப்புகளுடன் மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. பின்னர் எம்பெருமானார் ரிஷப வாகனத்தில் திருக்கோவிலை மூன்று முறை சுற்றி வந்து பக்தர்களுக்கு திருக்காட்சி தந்தார். இதில் ஏராளமான பக்தர்கள் தரிசனம் பெற்று சென்றனர். பழனி முருகன் கோவிலில் நேற்றும் நேற்று முன்தினமும் உண்டியல் எண்ணிக்கை நடைபெற்றது. சித்திரை மாத திருவிழா மற்றும் பள்ளி கல்லூரிகள் தொடர் விடுமுறையை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் வருகை தந்ததால் உண்டியல்கள் நிரம்பி வழிந்தது. இதனை முன்னிட்டு கோவில் இணை ஆணையர் மாரிமுத்து தலைமையில் நடைபெற்ற உண்டியல் எண்ணிக்கையில் கோவில் பணியாளர்கள், வங்கி ஊழியர்கள், கல்லூரி மாணவிகள் ஏராளமானோர் பங்கேற்றனர். மலைக்கோவில் கார்த்திகை மண்டபத்தில் நடைபெற்ற உண்டியல் எண்ணிக்கையில் ரொக்கமாக ஐந்து கோடியே நாற்பத்தி இரண்டு லட்சத்து அறுபத்தி இரண்டாயிரத்து எண்பத்தெட்டு ரூபாயும், தங்கமாக ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஒரு கிராம், வெள்ளியாக இருபத்தி ஓராயிரத்தி முன்னூற்றி இருபத்தி நான்கு கிராம், Singapore, Malaysia, Italy, Ilangai உள்ளிட்ட வெளிநாட்டு கரன்சி ஆயிரத்தி அறுநூற்றி பத்து நோட்டுகள் கிடைக்கப்பெற்றது. மேலும் பக்தர்கள் செலுத்திய தங்கம், வெள்ளினால் ஆன வேல், தாலி செயின், தங்க காசு, சாமி சிலைகள் உள்ளிட்ட பொருட்களும் கிடைத்தன. மயிலாடுதுறையில் பிரசித்தி பெற்ற இலுப்பை தோப்பு சின்ன மாரியம்மன் கோவில் அமைந்துள்ளது. இப்பகுதி மக்கள் பலரின் குலதெய்வமாக விளங்கும் இக்கோவிலின் சித்திரை திருவிழா கடந்த பதினாறாம் தேதி தொடங்கியது. திருவிழாவின் சிகர விழாவான இருபத்தி எட்டாம் ஆண்டு தீமிதி உற்சவம் நேற்று நடைபெற்றது.
இதையொட்டி சக்தி கரகம் மற்றும் விரதமிருந்து காப்பு கட்டிய ஏராளமான பக்தர்கள் மயிலாடுதுறை காவிரி கரையிலிருந்து மேளதாள வாத்தியங்கள் முழங்க வீதி உலாவாக கோவிலை வந்தடைந்தனர். வழியெங்கும் மக்கள் தங்களது வீடுகளின் முன்பு சக்தி கரகத்திற்கு தீபாராதனை எடுத்து வழிபாடு நடத்தினர். தொடர்ந்து கோவிலின் முன்பு அமைக்கப்பட்ட தீக்குழியில் சக்தி கரகம் மற்றும் பக்தர்கள் இறங்கி தீமிதித்து தங்கள் நேர்த்திக் கடனை பூர்த்தி செய்தனர். மேலும் அலகு காவடி எடுத்தும் பக்தர்கள் தீமிதித்தனர். இதில் பல பக்தர்கள் தங்கள் குழந்தைகளை தோளில் சுமந்தவாறு தீமிதித்து அம்மனுக்கு தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தீமிதி திருவிழாவை கண்டு தரிசனம் செய்தனர். கண்கவர் வான வேடிக்கை நிகழ்த்தப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை வரதாச்சாரியார் தெருவில் உள்ள ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் முப்பத்தி ஆறாம் ஆண்டு தீமிதி திருவிழாவானது கடந்த பதினெட்டாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. முக்கிய நிகழ்வான தீமிதி திருவிழா நேற்று நடைபெற்றது. இதனை முன்னிட்டு விரதமிருந்த பக்தர்கள் மஞ்சள் நிற ஆடை உடுத்தி காப்பு கட்டி காவிரி கரையிலிருந்து புறப்பட்டு ஊர்வலமாக கோவிலை வந்தடைந்தனர். கோவிலின் முன்பு அமைக்கப்பட்டிருந்த தீக்குழியில் பக்தர்கள் ஏராளமானோர் தீமிதித்து தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். இதில் பக்தர் ஒருவர் ஐம்பத்தோரு தீச்சட்டி கூண்டை மாட்டிக்கொண்டு தீமிதித்த காட்சியும், பெண் பக்தர் ஒருவர் பதினாறு அடி நீளமுள்ள அலகை வாயில் குத்தி தீமிதித்த காட்சிகள் பக்தர்களை மெய்சிலிர்க்க வைத்தது. மேலும் பக்தர்கள் பக்தி பரவசத்தில் ஆடியவாறு தீமிதித்து தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். இதனை திரளான பக்தர்கள் கண்டு தரிசனம் செய்தனர். கும்பகோணம் அருகே நாகேஸ்வரத்தில் அமைந்துள்ள நாகநாத சுவாமி ஆலயத்தில் ராகு பகவான் தனி சன்னதி கொண்டு மங்கள ராகுவாக அருள் பாலிக்கின்றார். நவகிரக ஸ்தலங்களில் இந்த தலம் ராகு பகவானுக்குரிய பரிகார தலமாக விளங்கி வருகிறது. பதினெட்டு மாதங்களுக்கு ஒரு முறை ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு இடம்பெயரும் ராகு பகவான் ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி சனிக்கிழமை மாலை நான்கு இருபது மணிக்கு மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைகின்றார். இதனை முன்னிட்டு ராகுக்கான பரிகார ஸ்தலமாக விளங்கும் திருநாகேஸ்வரம் நாகநாத சுவாமி ஆலயத்தில் தனி சன்னதி கொண்டுள்ள மங்கள ராகுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற உள்ளன. ராகு பெயர்ச்சியை முன்னிட்டு அதிகாலை முதல் ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் நகர் மையப்பகுதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ பூமாய் அம்மன் திருக்கோவிலில் வசந்த பெருவிழாவை முன்னிட்டு மூலவர் அம்மனுக்கு சிறப்பு அலங்கார ஆராதனைகள் நடைபெற்றது. இக்கோவிலில் பூமாய் அம்மன் மூலவராக சப்த கன்னிமார் அம்மனுடன் அருள்பாலித்து வருகின்றார். அம்மனுக்கு ஆண்டுதோறும் சித்திரை மாதத்தில் வசந்த பெருவிழா நடைபெற்று வருகிறது. இந்த ஆண்டு கொடியேற்றத்துடன் துவங்கி நடைபெற்று வருகின்றன. விழாவின் ஒரு நிகழ்வாக மூலவர் ஏழு சப்த கன்னிமார் அம்மனுக்கு சந்தன காப்பு சாற்றி சர்வ அலங்காரம் நடைபெற்றன.
தொடர்ந்து தீப தூப ஆராதனை காண்பித்து அலங்கார தீபம், நாக தீபம், கும்ப தீபம் மற்றும் உதிரி புஷ்பங்களால் அர்ச்சனைகள் செய்து மகா பஞ்சமுக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டன. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு பூமாயி அம்மனை வழிபாடு செய்தனர். நூற்றி எட்டு வைணவ திவ்ய தேசங்களில் தூத்துக்குடி மாவட்டம் தாமிரபரணி நதிக்கரையில் நவ திருப்பதிகள் என்று ஒன்பது திருக்கோவில்கள் அமைந்துள்ளன. அதில் நம்மாழ்வாரால் பாடல் பெற்ற திருத்தலம் ஸ்ரீவைகுண்டம் அருள்மிகு கள்ளர் பிரான் சுவாமி திருக்கோவில் ஆகும். நவ திருப்பதிகளில் முதல் ஸ்தலமாகவும் நவகோள்களில் சூரிய அம்சமாகவும் விளங்குகின்றது. மூலவர் ஸ்ரீ வைகுண்டநாதன் என்றும் உற்சவர் கள்ளர் பிரானாக அருள் பாலிக்கும் இத்திருக்கோவிலில் சித்திரை பிரம்மோற்சவ திருவிழா கடந்த பதினெட்டாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கி பத்து தினங்கள் வெகு சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. நாள்தோறும் சுவாமி காலையிலும் மாலையிலும் பல்வேறு வாகனங்களில் வீதி உலா கண்டருளினார். விழாவின் முக்கிய நிகழ்வான தேரோட்டம் இன்று காலை நடைபெற்றது. இதற்காக அதிகாலை திருக்கோவில் நடை திறக்கப்பட்டு காலை சந்தி பூஜைகள் நடைபெற்றன. தொடர்ந்து சுவாமி ஸ்ரீ கள்ளர் பிரான் அதிகாலையில் திருத்தேருக்கு எழுந்தருளினார். தேரில் சிறப்பு அலங்காரத்தில் அருள் பாலிக்கும் சுவாமிக்கு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பக்தர்கள் கோவிந்தா கோபாலா என்ற கோஷங்களுடன் தேர் வடம் பிடித்து இழுத்தனர். தேர் நான்கு ரத வீதிகளில் வலம் வந்தது. இரவில் பல்லக்கில் தவழ்ந்த கிருஷ்ணன் திருக்கோலத்தில் திருவீதி புறப்பாடு நடைபெறும். நாளை தாமிரபரணி நதியில் தீர்த்தவாரியுடன் சித்திரை பிரம்மோற்சவ திருவிழா நிறைவு பெறுகின்றது.
ஓம் நமோ நாராயணாய நமக. ஓம் நமோ ஸ்ரீரங்காய நமக. ஓம் நமோ கோவிந்தாய நமக. ஓம் நமோ ஸ்ரீனிவாசாய நமக. ஓம் ஹரி ஓம். ஓம் ஹரி ஓம்.
ஹரி நாராயண ஹரி நாராயண கோவிந்தா ஹரி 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 ஸ்ரீ ஹரி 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 முரஹரி ஹரி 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 நரஹரி கோபாலா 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 கோவிந்த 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 கோபாலா கோவிந்த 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 கோபாலா.
கோவிந்தா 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 கோவிந்தா
வருகுது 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 ஏகாதசி, ஸ்ரீரங்கநாதனின் புகழ் பாடும் வைகுண்ட ஏகாதசி.
வருகுது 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 ஏகாதசி, ஸ்ரீரங்கநாதனின் புகழ் பாடும் வைகுண்ட ஏகாதசி.
வைகுண்ட ஏகாதசியில் விரதமிருந்தால் பரமபதம் அருள்வான் பரந்தாமன்.
வைகுண்ட ஏகாதசியில் விரதமிருந்தால் பரமபதம் அருள்வான் பரந்தாமன்.
பரமபதம் அருள்வான் பரந்தாமன், சொர்க்கவாசல் காட்டிடுவான் கோவிந்தன்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் வீடூர் ஸ்ரீ திரௌபதி அம்மன் சமேத ஸ்ரீ தர்மராஜா ஆலயத்தில் வசந்த விழா நாலாம் நாள் திருக்கல்யாணத்தை முன்னிட்டு வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ அர்ஜுன மகாராஜா மற்றும் ஸ்ரீ திரௌபதி அம்மன் மணமக்களாக பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். முன்னதாக தாம்பூலம் மற்றும் மங்கள பொருட்கள் கொண்டு பக்தர்களால் கொண்டு வரப்பட்டன. மேலும் விநாயகர் பூஜையுடன் இனிதே தொடங்கியது. மேலும் திருக்கல்யாண நிகழ்வுகள் கால் நடும் வைபவத்துடன் மற்றும் கலச பூஜை, காப்பு கட்டும் நிகழ்வும் ஆகியவை நடைபெற்றன. தொடர்ந்து உற்சவர் மற்றும் மூலவர் ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆகிய இரு தெய்வங்களுக்கு மங்களநான் அணிவிக்கும் வைபவம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. தொடர்ந்து வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் ஸ்ரீ திரௌபதி அம்மன் மற்றும் அர்ஜுன மகாராஜா மனக்கோலத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து இரவு வீதி உலா நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஸ்ரீ திரௌபதி அம்மன் திருக்கல்யாண உபயதாரர்கள் செய்திருந்தனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் கிராம தேவதையான ஸ்ரீ சேத்துக்கால் செல்லியம்மன் என்கின்ற ஸ்ரீ மூங்கிலம்மன் பிரம்மோற்சவ விழா ஆறாம் நாள் உற்சவர் வண்ண மலர்கள் கொண்டு ஸ்ரீ காளி வேடத்தில் அலங்கரிக்கப்பட்டு ஸ்ரீ மூங்கிலம்மனுக்கு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து கோவில் உட்பிரகாரம் வலம் வந்து முத்து பல்லக்கில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தொடர்ந்து முத்து பல்லக்கில் ஸ்ரீ காளி வேடத்தில் காட்சியளித்த மூங்கிலம்மனுக்கு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டு இரவு வீதி உலா நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
கும்பகோணம் அருகே உள்ள திருநாகேஸ்வரம் கிரிகுஜாம்பிகை சமேத நாகநாத சுவாமி திருக்கோவில் நவகிரகங்களில் ராகு பகவானுக்குரிய ஸ்தலமாக போற்றப்படுகிறது. திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர், சுந்தரர் ஆகியோரால் தேவார பாடல் பெற்றது. இத்தகைய திருமால், சூரியன், சந்திரன் உள்ளிட்ட தேவர்களும் ராகு பகவான் நாகநாத சுவாமியை மாசி மாத மகா சிவராத்திரி தினத்தில் வழிபட்டு தனது பாவத்தை நிவர்த்தி பெற்ற தலமாகும். இத்தகைய சிறப்பு பெற்ற ஸ்தலத்தில் பதினெட்டு மாதங்களுக்கு ஒரு முறை ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு இடம்பெயரும் ராகு பகவான் ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி சனிக்கிழமை மாலை நான்கு இருபது மணிக்கு மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு ராகு பகவான் பிரவேசமாவதை முன்னிட்டு கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி புதன்கிழமை லட்சார்ச்சனை தொடங்கி மூன்று நாட்களுக்கு நடைபெற்றது. மீண்டும் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை நான்கு நாட்களுக்கு லட்சார்ச்சனை நடைபெறுகிறது. மேலும் கடந்த இருபத்தி நான்காம் தேதி கணபதி ஹோமத்துடன் நான்கு கால யாகசாலை பூஜைகள், மகா ஹோமமும் நடைபெற்று இன்று மகா பூர்ணாகதி மகா தீபாராதனையுடன் நிறைவு பெற்று கடங்கள் புறப்பாடும், அதனைத் தொடர்ந்து சிறப்பு பாலாபிஷேகமும் மகா அபிஷேகமும், தொடர்ந்து தங்க கவசம் மற்றும் சிறப்பு மலர் அலங்காரத்தில் தீபாராதனை நடைபெற்றது. இதில் திரைப்பட நடிகை பிந்து மாதவி, கோயம்புத்தூர் தொழிலதிபர் சார்லஸ், மாவட்ட ஆட்சியர் பிரியங்கா பங்குஜம் மற்றும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். ராகு பெயர்ச்சியை முன்னிட்டு ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், துலாம், விருச்சிகம், மகரம், கும்பம், மீனம் ஆகிய ராசிக்காரர்கள் பரிகாரம் செய்து கொள்வது நன்மை பயக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே கீழப்பெரும்பள்ளம் கிராமத்தில் இந்து சமய அறநிலைத்துறைக்கு சொந்தமான ஸ்ரீ நாகநாத சுவாமி கோவில் அமைந்துள்ளது. இங்கு நவகிரகங்களில் கேது பகவான் தனி சன்னதியில் அருள் பாலிக்கின்றார். வாசுகி நாகம் மூங்கில் காடாக இருந்த இந்த இடத்தில் சிவனை வழிபட்டதாக புராண வரலாறு கூறுகின்றது. இதனால் இது நவகிரகங்களில் கேதுவுக்குரிய கோவிலாக விளங்கி வருகிறது. ஒரு ராசியில் ஒன்றரை ஆண்டு காலம் நின்று பலன் தரக்கூடிய இந்த நிழல் கிரகங்களின் பெயர்ச்சியின்படி இன்று மாலை நான்கு இருபது மணிக்கு கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி அடைகின்றார். கேது பெயர்ச்சியை முன்னிட்டு நேற்று முதல் கால யாகசாலை பூஜைகள் தொடங்கி இன்று இரண்டாம் கால பூஜைகள் முடிந்து மகா தீபாராதனை நடைபெற்றது. கேது பகவானுக்கு மாப்பொடி, மஞ்சள் பொடி, திரவிய பொடி, பால், தயிர், சந்தனம், பன்னீர் கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மேளதாளம் முழங்க யாகசாலையில் பூஜிக்கப்பட்ட கடங்கள் புறப்பாடாகி கோவிலை வலம் வந்து கேது பகவானுக்கு புனித நீரால் அபிஷேகம் செய்யப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பின்னர் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட கேது பகவானுக்கு சரியாக மாலை நான்கு மணி இருபது நிமிடத்தில் கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பிரவேசிக்கும் போது சிறப்பு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் பரிகாரம் செய்து வழிபாடு மேற்கொண்டனர்.